Peaceful Moon Stories.
வாங்க குழந்தைங்களா, இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? ஒரு ஊர்ல ஒரு பெரிய காடு இருந்துச்சு. அந்த காட்டுல நிறைய விலங்குகள் வாழ்ந்து வந்துட்டு இருந்துச்சுங்க. அதுல எல்லா விலங்கினங்களும் நண்பர்களா பழகி வந்துட்டு இருந்தாங்க. என்ன ஒரு அதிசயம், காட்டுல உள்ள விலங்குகள் எல்லாம் நண்பர்களா இருப்பாங்களா என்ன? ஆனா இந்த காட்டுல மட்டும் எல்லா விலங்குகளும் நண்பர்களா இருந்தாங்க. யார் யார் நண்பர்கள்னா ஒட்டகச்சிவிங்கி, நரி, முதலை, சிங்கம் இப்படின்னு பல விலங்குகள். அதுல ஒரு நாள் நரி தன்னோட நண்பர்கள்கிட்ட பேசிட்டு இருந்துச்சு. நண்பா வாங்க வாங்க, உங்களுக்காக தான் நாங்கள் ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்குது. அதுக்கு முதலையும், ஆமாம் ஆமாம், நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம், நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? சரி சீக்கிரம் வாங்க, என்னோட முதல குளத்துக்கு போய் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லுது. அதுக்கு சிங்க நண்பனும், ஆமாம் நண்பர்களே, முதல குளத்துக்கு போகலாம், அங்கே ரொம்பவே அழகான இடமா இருக்கும், அதில் பார்த்துட்டு அமைதியாக உட்காந்து பேசிட்டு இருக்கிறதே மனசுக்கு ஒரு இதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் ஒட்டகச்சிவிங்கி கூட, சரி சரி இங்கேயே நின்று பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம், வாங்க முதல்ல குளத்துக்கு போகலாம், நண்பா குளமெல்லாம் எப்படி இருக்கு, தண்ணி நிறையா இருக்குதா அப்படின்னு விசாரிச்சிட்டு இருக்குதுங்க. அப்புறம் ஒரு வழியா நாலு பேரும் சேர்ந்து முதல குளத்துக்கு போறாங்க. வழக்கமா இந்த இடத்துல தான் சந்திச்சு பேசுவாங்க. அப்புறம் இவங்களுக்கெல்லாம் ஒரு முயல் நண்பன் இருந்தான். அவன் வந்து இவங்களையெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருந்தான். அப்புறம் அவன் எப்பயுமே காட்டுல நடக்க போற சில முக்கியமான விஷயங்களையும் பகிர்ந்துட்டு போவான். அன்னைக்கு என்ன சொல்ல வந்திருக்கானா, நண்பர்களே காட்டுல நல்ல மழை வளம் குறைஞ்சிருச்சு, அதனால தண்ணி கஷ்டம் வரப்போகுதுன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுது. இதை கேட்டுட்டு இருந்த சிங்கமும், அப்படியா, என்ன சொல்ற நீ அப்படின்னு பயந்து போய் கேக்குது. அதை கேட்டுட்டு இருந்த நரி, உண்மைதானா நீ சொல்றது, இது எப்படி, ஐயோ காட்டுல தண்ணி இல்லைன்னா என்ன பண்றது, ரொம்ப கஷ்டமா இருக்குமே, சிரமமா இருக்குமே அப்படின்னு சொல்லி மாறி மாறி கவலைப்பட ஆரம்பிச்சிருதுங்க. இதுல ரொம்பவே பயப்பட்டது முதல்ல தான். ஏன்னா அதுதான் எப்ப பார்த்தாலும் தண்ணியிலே இருக்கும் இல்லையா. என்ன நண்பா சொல்ற, உண்மைதானா, காட்டுல மழை வளமெல்லாம் குறைஞ்சிருச்சுன்னு பேசிட்டு தான் இருந்தாங்க, ஆனா இப்படி ஆகும் நான் நினைக்கலையே, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு நண்பர்களே அப்படின்னு சொல்லி முதல்ல ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிருது. இதை கேட்டுட்டு இருந்த ஒட்டகச்சிவிங்கியோ, பயப்படாதீங்க, நிச்சயமா எல்லாத்துக்கும் ஒரு வழி கிடைக்கும், கவலைப்படாம இருங்க, தைரியமா இருப்போம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ரெண்டு மாசம் போகுது. ரெண்டு மாசம் கழிச்சு முயல் நண்பன் சொன்னது போலவே குளத்துல கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம அப்படியே அந்த குளம் வத்தி போச்சு. ரொம்பவே கவலையோட நண்பர்கள் இருந்தாங்க. அப்போ ஒட்டகச்சிவிங்கி, என்ன நண்பர்களே கவலைப்படாதீங்க, ஏதாவது ஒரு வழி பண்ணி இந்த குளத்துக்கு தண்ணி கொண்டு வரணும் அப்படின்னு ஒட்டகச்சிவிங்கி ரொம்பவே தைரியம் கொடுக்குது. முதல்ல ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிச்சிருது. அந்த நேரம் முயல் நண்பன் வந்து, நண்பா நீ சொல்லிட்டு போயிட்ட உண்மையாயிடுச்சு பாரு, இந்த குளத்துல தண்ணியே இல்லை, எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது, தண்ணி இல்லாம நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் மட்டும் இல்லை இங்க இருக்கிற எல்லா விலங்கினங்களும் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுது. அப்புறம் நரியும் ஏதாவது ஒரு வழி சொல்லேன், ஏதாவது ஒரு உதவி பண்ணு அப்படின்னு கேட்டுட்டு இருக்குது. சிங்கம் நண்பனும், ஆமா நண்பா உனக்கு தான் நிறைய வழிகள் தெரியுமே, நீ தான் நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லுவியே, ஏதாவது உதவி பண்ணு அப்படின்னு சொல்லுது. அப்போ முயல் நண்பன் இவங்க நாலு பேரையும் யானை நண்பன் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. யானை பக்கத்து காட்டுல இருக்கிற நண்பன். அங்க மழை வளமெல்லாம் நல்லா பேஞ்சு அந்த காடு ரொம்பவே செழிப்பா இருக்கு. அதுகிட்ட போய் உதவி கேட்கலான்னு முடிவு பண்ணி நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அவங்க காட்டுல மழையே இல்லாம குளமெல்லாம் வத்தி போச்சுன்னு உதவி கேட்குறாங்க. இதையெல்லாம் யானை கவனமா கேட்டுட்டு இருக்குது. நரி ரொம்பவே வருத்தத்தோட சொல்லுது, நண்பா நீ ஏதாவது பண்ணி எங்க குளத்துக்கு தண்ணி நிரப்புறியா, உன்னால மட்டும்தான் முடியும், கொஞ்சம் உதவி பண்ணே அப்படின்னு நரி கேட்குது. அப்புறம் நாலு பேரும் திரும்ப தன்னோட இடத்துக்கு வந்து, சரி நம்ம இப்படியே இதை பத்தி யோசிச்சுட்டு இருந்தா எந்த வழியும் பிறக்காது, நம்மளே ஏதாவது முயற்சி செய்வோமா, இந்த குளத்தை கொஞ்சம் அடியில பள்ளம் தோண்டினோம்னா ஏதாவது தண்ணி கிடைக்கும், தண்ணி ஊறும்னு நினைக்கிறேன், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் ஆளுக்கு ஒரு மண்வெட்டியை எடுத்து அப்படியே குளத்தை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் தோண்ட ஆரம்பிக்க ஆரம்பிக்க தண்ணி ஊறி அப்படியே குளம் நிறைஞ்சு போயிடும் இல்லையா? அதை தான் அவங்க முயற்சி செஞ்சு பார்க்குறாங்க. தங்களால் முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டு பார்க்குறாங்க. குளத்தை ஆழமாக தோண்டி பார்க்குறாங்க. ஆனாலும் பெருசாக எந்த பலனும் அளிக்கலை. ஒரு வழியாக நம்மளால் முடிஞ்சதை நம்ம முயற்சி செஞ்சு பார்த்துட்டோம், சரி இனி நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் திரும்பவும் ஒரு வாட்டத்தோடையே உட்காந்துருக்குறாங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரி தண்ணி ஒன்றும் பெருசாக வரலை. சரி இருந்தாலும் நம்ம முயற்சி செஞ்சோம்ல அப்படின்னு நினச்சிட்ருக்குறாங்க. அப்புறம் அந்த குளம் தண்ணி இல்லாமல் அப்படியே அந்த வத்தின காட்சி மற்ற விலங்கினங்களும் கஷ்டப்பட்டு பார்த்துட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் யானை தன்னோட காட்டிலேருந்து தண்ணியை எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து அந்த குளத்தை அப்படியே நிரப்புறதுக்கு முயற்சி செய்யுது. முடிஞ்ச அளவுக்கு தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வருது. தினமும் யானை தண்ணியை எடுத்துட்டு வந்து அந்த குளத்துல தண்ணியை எப்படியாவது நிரப்பலான்னு முயற்சி செஞ்சிட்ருக்குது. அப்புறம் அந்த நாலு நண்பர்களும் சரி முடிஞ்ச அளவுக்கு யானைக்கு உதவி செய்வோம், நம்ம இன்னும் கூட கொஞ்சம் பள்ளத்தை அதிகப்படுத்துவோன்னு மறுதடவையும் முயற்சி செய்கிறாங்க. இவங்க முயற்சிக்கு பலனா ஒரு வழியா காட்டுல நல்லா மழை பெஞ்சிருது. அப்புறம் என்னாச்சு, குளம் மறுபடியும் தண்ணி வந்துருச்சு. இதை பார்த்துட்டு இருந்த நண்பர்களுக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷம். பழையபடி எப்பயுமே அவங்க அந்த முதல குளத்துல சந்தோஷமா பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நண்பர்களே, இவ்வளோ பெரிய கஷ்டத்திலிருந்து நம்ம மீண்டு வருவோம்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல அப்படின்னு சிங்கம் சொல்லுது. அதுக்கு நரியும், ஆமாம்மா நானும் ரொம்ப பயந்துட்டேன். தண்ணி இல்லைன்னா எவ்வளோ கஷ்டமாயிரும். நமக்கு மட்டுமா, இதோ இந்த குளத்தை சுற்றியுள்ள மரங்கள், மரத்தை சுற்றியுள்ள பறவைகள், இப்படின்னு எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டம். அப்புறம் முக்கியமாக நம்மளோட நண்பன் முதல்ல அப்படின்னு சொல்லுது. உடனே முதலையும், ஆமாம் நண்பர்களே, நல்ல வழியா நமக்கு ஒரு நல்ல காலம் கிடச்சிருச்சு. யானை நண்பன் தான் ரொம்பவே உதவி செஞ்சான்ல, அவனுக்கு ரொம்ப பெரிய நன்றி சொல்லணும் நம்ம அப்படின்னு சொல்லுதுங்க. அப்புறம் ஒட்டகச்சிவிங்கி கூட, ஆமாம் ஆமாம் நமக்கு பெரிய உதவி செஞ்சிச்சு யானை நண்பன், அதுக்கு முக்கிய காரணம் நம்ம முயல் நண்பன் தான், எங்க அவனை இன்னும் காணலை அப்படின்னு ஜாலியாக நாலு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை வேறொரு கதையோடு பார்க்குறேன். சரி, நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கணும். நல்லா நிறைய கதைகள் கேளுங்க. அடிக்கடி கதை போடுறதுக்கு முயற்சி செய்கிறேன். பாய்.